அனைவருக்கும் வணக்கம். தை திருநாள் அன்று valarpirai panchami தினத்தன்று பண வரவிற்காக நம்ம ஒரு அற்புதமான பரிகாரம் செய்ய போகிறோம். இந்த பரிகாரத்துக்கு தே இந்த பரிகாரத்திற்கு தேவையானது என்ன அப்படின்னு ஒரு கைப்பிடி அளவு கல்லுப்பு வேணும். அதை எப்படி நம்ம பண்ணால் நமக்கு வந்து நல்ல ஒரு பண வரவு ஏற்படும் அப்படிங்கிறத அந்த பதிவில் பார்க்கலாம். varahi வழிபாடு செய்பவர்கள் எல்லாருமே செய்து பாருங்கள். தனவரவு நிச்சயமாக உங்களுக்கு நல்லா இருக்கும். ஒரு கண்ணாடி பவுலோ அல்லது பித்தளை தட்டு கூட நீங்கள் எடுத்துக்கலாம். எடுத்துட்டு நீங்கள் வந்து கல்லுப்பு வந்து பரப்பிக்கணும். பரப்பிட்டு ஒரு ஐந்து ரூபாய் நாணயம் ஒன்று எடுத்துக்கோங்க. ஐந்து ரூபாய் நாணயம் எடுத்துகிட்டு அதை என்ன பண்ணணும் அப்படின்னா varahi பாதத்தில் வச்சுட்டு நீங்கள் அதற்கப்புறம் அந்த நாணயத்தை எடுத்து அந்த கல்லுப்புக்குள்ளே மறைச்சி வைக்கணும். மறைச்சி வச்சுட்டு ஒரே ஒரு விரலி மஞ்சள் அல்லது குண்டு மஞ்சள் இது இரண்டில் ஒன்று எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு எந்த இடத்துல நீங்கள் மறைச்சி வச்சிங்களோ அதற்கு மேலே பார்த்தீங்க அப்படின்னா இந்த விரலி மஞ்சளை வச்சிடணும். வைத்துட்டு varahi பார்த்துக்கிட்ட வச்சுருங்க. ஒருவேளை படம் சிலை இல்லை அப்படின்னா காமாட்சி அம்மன் விளக்கு பக்கத்தில் வச்சுருங்க. கண்ணாடி பவுல்லே நீங்கள் கல்லுப்பு போட்டுக்கலாம், ஒரு தட்டுலேயும் போட்டுக்கலாம். போட்டு இந்த மாதிரி வச்சுருங்க. வைத்துட்டு நீங்கள் வந்து varahi தீபம் ஏற்றி வைத்து வழிபாடு செய்து பாருங்கள். நல்ல ஒரு தனவரவு நிச்சயமாக இருக்கும். இருக்கிற கடன் எல்லாம் சரியாகிடும். அதற்கு தேவையான பணம் உங்களுக்கு வந்து கிடைக்கும். இந்த valarpirai panchami தை திருநாள் என்று நமக்கு வருவதனால் ரொம்ப விசேஷமானது. தை பிறந்தால் வழி பிறக்கும் சொல்லுவாங்க. அதே போல் உங்கள் வாழ்க்கையில் வந்து நல்ல ஒரு தனமழை பொழிய வேண்டும் அப்படிங்கிறத வேண்டிக்கிட்டு நீங்கள் வழிபாடு செய்யுங்க. varahi அன்னைக்கு நீங்கள் பிரசாதமாக சாரி நெய்வேத்தியமாக பார்த்தீங்க அப்படின்னா பொங்கல் வைத்து நீங்கள் வழிபாடு செய்வது ரொம்ப சிறப்பாக இருக்கும். தை திருநாள் அன்று காலை வழிபாடு செஞ்சீங்க அப்படின்னா பொங்கல் வைத்து தேங்காய் பழம் வைத்து வழிபாடு செய்யுங்க, ரொம்ப விசேஷமாக இருக்கும். அல்லது மாலை நேரம் கூட நீங்கள் பூஜை செய்து கொள்ளலாம். தொடர்ந்து செய்து பாருங்கள், நல்ல மாற்றங்கள் உங்களுக்கு நிச்சயமாக இருக்கும். valarpirai panchami வந்து தவற விட்டுறாதீங்க. திங்கட்கிழமை அன்று தை திருநாள் அன்று valarpirai panchami அன்று தேங்காய் தீபம் ஏற்றலாமா அப்படின்னா தாராளமாக ஏற்றி வைத்து வழிபாடு செய்யலாம். அல்லது தேங்காய் உடைத்து வைத்து கூட நீங்கள் வழிபாடு செய்யலாம். நார்மலாக அகல் விளக்கு மட்டும் நீங்கள் ஏற்றி வைக்கலாம். அது நெய் தீபமாக இருக்கலாம் அல்லது நல்லெண்ணெய் தீபமாக இருக்கலாம். வெற்றிலை வைத்து வழிபாடு செய்யலாம், செம்பருத்தியில வைத்து வழிபாடு செய்யலாம், மருதாணி இலை வைத்து வழிபாடு செய்யலாம். எந்த தீபம் ஏற்றினா ரொம்ப சிறப்பாக இருக்கும் அப்படிங்கிற பதிவு நம்ம நிறைய கொடுத்துருக்குறோம். ஒவ்வொரு தீபத்திற்கும் ஒவ்வொரு பலன் நமக்கு இருக்குது. தை திருநாள் அன்று தைப்பொங்கல் வைக்கிறோம் இல்லையா, அது வந்து பஞ்சமி விரதம் இருப்பவர்கள் சாப்பிடலாமான்னு கேட்டிருந்தீங்க. தாராளமாக சாப்பிடலாம். அது கடவுளுக்கு தான் நம்ம பொங்கல் வைக்கிறோம். அதை வந்து நீங்கள் பிரசாதமாக சாப்பிட்டுக்கலாம் தாராளமாக. பஞ்சமி விரதம் இருப்பவர்கள் வந்து ரொம்ப கடுமையெல்லாம் இருக்க வேண்டாம். நம்ம வந்து நீங்கள் சாப்பிட்டுக்கலாம். ஏன்னா அந்த நாள் வந்து திருநாள், நம்ம கொண்டாடப்படுகின்ற நாள். அதனால் நீங்கள் வந்து தாராளமாக சாப்பாடு சாப்பிட்டுக்கலாம். கொஞ்சம் அளவாக சாப்பிட்டா போதும். இல்லைன்னா மாலை நேரம் பூஜை செய்துட்டு கூட நீங்கள் வந்து பொங்கலுக்கு வைக்கிற சாதத்தை நீங்கள் சாப்பிட்டுக்கலாம். இந்த மாதிரி கூட நீங்கள் பண்ணிக்கோங்க. எளிமையான முறை பூஜை செய்தாலும் உங்களுக்கு நல்ல பலன் நிச்சயமாக கிடைக்கும். பக்கத்தில் ஆலயம் இருக்குன்னா போயிட்டு வாங்க. போன வீடியோவில் வந்து valarpirai panchami பதிவு கொடுத்துருந்தேன். அதில் வந்து கமெண்ட்டில் நிறைய பேர் வந்து varahi கோவிலோட டீட்டெயில்ஸ் எல்லாம் கொடுத்துருக்குறாங்க. அந்த கோவில் வந்து உங்கள் ஊர் பக்கத்தில் இருக்குது அப்படின்னா போயிட்டு வாங்க, ரொம்ப சிறப்பாக இருக்கும். இந்த பதிவு உபயோகமாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு ஆன்மீகத்தோடுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.